Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை நான் கடவுள் கீர்த்தனா நாச்சியார் சார்பாக கத்தக்குறிச்சி நாச்சியார் கோஸ் கனகராஜ் திருச்சி பிரபு அவரது கபாலி காளை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை அருகாமையில் இருக்கக்கூடிய அரையினி வேத மாணிக்கம் நினைவுகுழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதானை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, காட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா, வரும் கடமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்காம மோக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசு இல்லை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா.
ஒரு காளையா, காட்டுடல் மேனியா. சமயத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டுள்ள காளை.
திரைப்பட புகழ் நான் கடவுள் கீர்த்தனா நாச்சியார் சார்பாக கத்தக்குறிச்சி நாச்சியார் குரூப்ஸ் கனகராஜ் திருச்சி பிரபு அவரது கபாலி காளை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
எங்களுடைய அழைப்புகளை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற திருப்பத்தூர் தம்பிப்பட்டி காளீஸ்வரி குணசேகரன் வழக்கறிஞர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக நண்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த.
ஆக்காம மோக்காம மல்லி தந்திட வெற்றி பரிசினை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா.
இதற்கு அடுத்தபடியாக வெங்கட்டி வடிவேலு சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கருங்குளம் திருவெட்டி ஐயனார் துணை சோனைச்சாமி காளை. அந்த காளை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் தத்தநேரி ஏழுபடை வீரர்கள் நினைவாக வாடிப்பட்டி பில்லா விசுவாசிகள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்தா
ஆக்காம மூக்காம வள்ளி தந்திட வெற்றி பரி காளையும் சிறந்த காளை,
வெற்றி பரிசை நிலை நாட்டிடா. வீரர்களின் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுரை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லா வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திரைப்பட புகழ் நாட்கடவுள் சிவகங்கை சீமை கீர்த்தனா நாச்சியார் சார்பாக கத்தக்குறிச்சி நாச்சியார் குரூப்ஸ் கனகராஜ் அவரது திருச்சி பிரபு அவரது கபாலி காளை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் அரையணி தேவமாணிக்கம் நினைவு குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாடு களம் அவிழ்த்து விடப்பட்ட 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு. என்னடா வாண்டா பயலுகடா அப்படின்னு இப்புன்னு எப்புன்னு சிரிச்சுக்கிட்டு வா, அப்பத்தே நீ வெள்ளையா தெரிய வெளியில சிரிச்சுக்கிட்டே வரணும்.
கொடூரமா
பாண்டா பயலுகடா கொடூரமா
குஜிலி கும்பா
குஜிலி கும்பா சித்தலாங்குடி சம்பா. சீட்டி அடியுங்க, வெல்வது யார், வெல்ல போவது யார்?
கை தட்டுங்க. எங்கள் அழைப்பதில் ஏற்று இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற அன்புக்குரிய சகோதரர் பிளாக் பாண்டா அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
எங்க வாண்டா வாங்கு. சீட்டி அடியுங்கள், வெல்வது.
கை தட்டுங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தலைநீ சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா.
தேவராஜ் கிருஷ்ணன் கருப்பு சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இதற்கு அடுத்தபடியாக வெங்கட்டி வடிவேலு சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கருங்குளம் திருவேட்டையார் துணையோடு சோனைசாமி அவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் தத்தனேரி ஏழுபடை வீரர்கள் தாங்களை தயாரிப்படுத்திக் கொண்டு வாடிவாச வருகாமல் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சரி, நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
எங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்காம மோக்காம வள்ளி தந்திட
வெற்றி பரிசு இல்லை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களின் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுட மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா வந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடு மலகனே,
வீசும் காற்றில் முன்னேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு நிறத்தில் சூட்டிய வடக்கையரும் உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலால் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிருக்கு நீயே திமிரன ஆடுகின்ற காளையா,
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அரும்.
ஆக்கேம ஓக்கேம மல்லி தந்திட வெற்றி பரிசு நிலை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை நான் கடவுள் கீர்த்தனா நாச்சியார் சார்பாக கட்டங்குறிச்சி நாச்சியார் குரூப்ஸ் கனகரா சார்பாக திருச்சி மாவட்டம் திருச்சி பிரபு அவரது கபாலி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களின் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை வழக்கறிஞர் அன்பு சகோதரர் வால்மீகிநாதன் வழக்கறிஞர் அவர்களை அவருடன் வருகின்றிருக்கின்ற அத்துணை வழக்கறிஞர்களையும் சித்தலாங்குடி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக வருக வருக நண்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். எங்கள் அழைப்புகளை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற வழக்கறிஞர் வால்மீகிநாதன் அவர்களையும் அவருடன் வருகின்றிருக்கின்ற அத்துணை வழக்கறிஞர்களையும் சித்தலாங்குடி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக வருக வருக நண்போடு வரவேற்கப்படுகின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு பயணி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இரு வீலி ஆட்டாமா பல வீலி ஓட்டாமா? மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
எங்கள் அழைப்புகளை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை தமிழுடைய கலாச்சார நிகழ்ச்சிக்கு ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்து இங்கு வருகை தந்து கொண்டிருக்கின்ற வழக்கறிஞர் வால்மீகிநாதன் அவர்களையும் அன்பு சகோதரர் மருது அவர்களையும் கொடூரமா தாறு பயலுகடா அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக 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 நண்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். கொடூரமா தாறு பயலுகடா குஜிலி கும்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள். கருமந்தகுடி சிவகுமார் குடும்பத்தார்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக நண்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இரு வீலி ஆட்டாமா பல வீலி நோட்டாமா? கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா? சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம், யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட, வெற்றி பரிசினை எட்டி பறித்திட, ஐந்தறிவு படைத்த ஒரு காளையா, ஆறறிவு படைத்த 9 வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன,
எங்கள் அழைப்புகளை ஏற்று வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வால்மீகிநாதன் வழக்கறிஞர் பயலுக அனைவருக்கும் பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்.
காலங்கள்
ஒவ்வொரு பேரையும் சொல்றதுக்கு நேரம் ஆகும். எங்க தாறு பயலுகடா.
எங்கள் அழைப்புகளை ஏற்று வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை நகர் வழக்கறிஞர் அன்பு சகோதரர் வாழ்விகுநாதன் அவருடைய வழக்கறிஞர் குழுவை சார்ந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் தார் பயலுகடாலுக்கும் பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். வாண்டா எங்கடா? டேய் வாடா, எங்க பாண்டா வாடா, இங்க இங்க வாடா வாடா. குஜிலி கும்பா, சித்தலாங்குடி சம்பா, வாடா. ஒரு மாட்டுக்கு பேசிட்டு போடா, வாடா வாடா. வாண்டா பொன்னாடை போட்டு நல்லா சொல்லா, குஜிலி கும்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு பயணி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இரு வீலி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
தலைவில்லி நோட்டமா? தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற நான் கடவுள் கீர்த்தா நாச்சியார் சார்பாக கத்தக்குறிச்சி நாச்சியார் குரூப் திருச்சி பிரபு அவரது கபாலி காளை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் அரையினி வேத மாணிக்கம் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். பேசுடா வேண்டா, பேசு பேசு. ஏய் என்ன பேசு.
வத்திப்பால் பயலேடா ஜல்லிக்கட் கொடூரமா வடமாடு திருவிழா பயலேடா குஜிலி கொடூரமா டேஞ்சர்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தகுதி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா, ஆறறிவு படைத்த 9 வீரர்களா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? வீரர்களே கள்ளம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த அழைப்புகளை ஏற்று வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற வேளாங்குளம் ராஜகிரி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
கடைசி 5 நிமிடம் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 5 நிமிஷம். கடைசி 5 நிமிடம்.
எல்லாரும் ஜோரா சீட்டியடிகள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
திரைப்பட புகழ் நான் கடவுள் கீர்த்தா நாச்சியாருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் அரையினி தேவ மாணிக்கம் நினைவுகள் வீரர்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தவணி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஐந்தறிவுள்ள ஒரு காளையா?
ஆறறிவு படைத்த 9 வீரர்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கேம ஓக்கேம மல்லி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்
லாஸ்ட் ஃபார் 4 நிமிஷம், கடைசி 4 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 4 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சட்டமில்ல ஆட்டம் வீறு விரைந்து வேங்க.
வரமில்ல ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டோம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்கள் மனமணக்குது.
சித்தாலங்குடி மண்ணிலே கபாலி காளையம் சிலு சிலுக்கின்றது.
சிலு சிலுக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா?
கல்லூரி மாணவர்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்காம ஓக்காம மெல்லி தந்திட.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
லாஸ்ட் ஃபார் 3 நிமிஷம், கடைசி 3 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தலைனி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இரு வீலி ஆட்டமா?
பலவிழி நோட்டமா?
கொம்பால் விரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தம் இருக்கின்ற வீரர்களா? வீரர்களே இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமா இல்லை யாரென்று பொறுத்திருந்த பார்ப்போம். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்காம ஓக்காம மல்லி தந்திட.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களா?
கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா?
கல்லூரியிலே பயில்கின்ற கடைசி 2 நிமிடம் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
திரைப்பட புகழ் சிவகங்கை சீமை நான்கடவுள் கீர்த்தனா நாச்சியார் சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் கட்டக்குறிச்சி நாச்சியார் குரு திருச்சி பிரபு அவரது கபாலி காளை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
தேவகோட்டை அருகாமையில் உள்ள அரையினி வேத மாணிக்கம் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தானை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களா,
சிறப்பான காளையா, கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா,
கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்த பார்ப்பா.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்காம மோக்காம மல்லி தந்திட
லாஸ்ட் வார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட திரைப்பட புகழ் நான் கடவுள் கீர்த்தனா நாச்சியார் சார்பாக கட்டக்குறிச்சி நாச்சியார் குரு கனகராஜ் சார்பாக திருச்சி பிரபு அவரது கபாலி காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. இந்த மாடு சிறந்த மாடாக தேர்வு செய்யப்பட்டு இந்த மாட்டிற்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். கொடூரமா பாண்டா பயலுகடா கும்புலி கும்பாகா.